ஓம் கங்கணபதியே நமக, குரு தேவாய நமக, குரு வாழ்க, குருவே துணை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் துலா ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை வழங்க இருக்கிறது என்பதை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. முதல்ல உங்களுடைய ராசிக்கு இந்த மாத கிரகநிலைகளை பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சனி பகவானும், ஆறாம் இடத்தில் சந்திரன் ராகுவும், ஏழாம் இடத்தில் செவ்வாய் பகவானும், எட்டாம் இடத்தில் சுக்கிரன் சூரியன் குரு புதன் ஆகிய நான்கு கோள்களும், பனிரெண்டாம் இடத்தில் கேது பகவானும் இந்த மாத கிரகநிலைகளாக உங்கள் ராசிக்கு அமைந்துள்ளனர். இந்த மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதனாகிய சுக்கிரன் எட்டாம் இடத்தில் ஆட்சியாக இருக்கிறதுனால பொருளாதாரத்தில் ஒரு நல்ல நிலை உண்டாகும். இருந்தாலும் எட்டாம் இடத்தில் லக்னாதிபதி ஆட்சியாக இருக்கிறதுனால ஒரு சில தடைகளுக்கு பிறகு பணவரவுகள் உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்தில் அமைதியான ஒரு சூழ்நிலையை நிலவும். யாரையும் எந்த ஒரு விஷயத்தையும் நம்பி வாக்குறுதி கொடுக்காதீர்கள். பணம் சம்பந்தமான விஷயங்களில் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் இந்த மாதத்தில். வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவது, குழந்தைகளுக்காக செலவிடுவது போன்ற கடன் வாங்கி சில முக்கியமான முடிவுகளை இந்த மாதத்தில் நீங்கள் எடுப்பீர்கள். இருந்தாலும் உங்களுடைய பொருளாதாரத்தை விட அதிகமான கடன்கள் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. உடல் நலத்தில் சிறு சிறு உபாதைகள் வந்து சரியாகும். வயிறு சம்பந்தமான கோளாறுகள் மற்றும் அலர்ஜி போன்ற விஷயங்கள் உடலில் ஏற்பட்டு சிறு மருத்துவ சிகிச்சைக்கு பின் மறையும். எட்டாம் இடத்தில் நான்கு கிரகங்கள் இருக்கிறதுனால அடிக்கடி தாழ்வு மனப்பான்மை இந்த மாதத்தில் ஏற்படலாம். இருந்தாலும் சரியான தெய்வ வழிபாடுகள் மற்றும் ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபாடு காட்டும்போது உங்களுக்கு உங்களுடைய மனநிலை என்பது தன்னம்பிக்கையுடைய மன உறுதியுடனும் செயல்படக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். ஏழாம் இடத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சியாகவே இந்த மாதம் முழுவதும் இருக்க போறதால இந்த மாதத்தில் திருமண வரன்கள் தேடி வரும். திருமணம் சம்பந்தமான பேச்சுக்கள் ஆரம்பிக்கலாம். அதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவதற்கு ஒரு நல்ல மாதமாக இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு இருக்க போகிறது. ஏற்கனவே திருமண வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் கூட இந்த மாதத்தில் அதிகப்படியான வரன்கள் உங்களுக்கு வரும். அதில் ஒரு நல்ல வரனை நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் இருக்கும். இந்த மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சுக்கிரனும் புதனும் மிதுனத்திற்கு சென்று விடுவதால் அந்த நேரத்தில் உங்களுக்கு எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே தெய்வ பலத்துடன் வெற்றி கிடைக்கும். இந்த மாதம் ஒரு பன்னெண்டு பதிமூணாம் தேதி வரைக்கும் உங்களுடைய காரியங்களில் சிறு தடைகள் தாமதங்கள் ஏற்படும். பதினாலாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகும். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் தெய்வ பலத்தால் வெற்றி அடையக்கூடிய தன்மை உண்டாகும். உடல்நலத்தில் கொஞ்சம் அக்கறை தேவை. இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக அல்லது முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சில விஷயங்கள் அப்படின்னா, கடன் அதிகமாக வாங்கக்கூடாது. உடல்நலத்தில் கொஞ்சம் அதிகமான அக்கறை செலுத்த வேண்டும். வண்டி வாகனங்களில் அதிக வேகம் தவிர்ப்பது நல்லது. யாரையும் நம்பி வாக்குறுதி கொடுக்காதீர்கள். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு தொழில் ரீதியான விஷயங்களில் எந்த ஒரு விவாதத்திற்கும் இடமில்லாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்யுங்கள். பெருமாள் கோவிலில் துளசி அர்ச்சனையும் துளசி மாலையும் சாற்றி நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணிங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ் மறைஞ்சு உங்களை சுற்றி எப்போதும் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்து உங்களை வழிநடத்தி எல்லா விஷயங்களிலும் வழிகாட்டி கொண்டே செல்லும். இது பொதுவான கோச்சார பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகத்தில் உள்ள தசாபுத்திகளின் அடிப்படையிலும் கிரக நிலைகளின் அடிப்படையிலும் தான் உங்களுடைய முழு பலன்கள் நடைபெறும். உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தமான கன்சல்டேஷன் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. வணக்கம்.